வணக்கம், நான் Arul Kogilan. மீண்டும் உங்களை இந்த உதய நிகழ்ச்சி மூலம் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று விசேடமான ஒரு நாள். உங்களுக்கு தெரிந்திருக்கும், சில நேரம் சமூக ஊடகங்களில் பார்த்திருப்பீர்கள். நேற்று தோழர் அநுரகுமார திசாநாயக்க வவுனியா, கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாணத்தில் மூன்று மாநாடுகளை நடாத்தியிருந்தார். நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிகவும் அதிகமான மக்கள் வெள்ளம் உண்டு வந்து எங்களுடைய மாநாடுகளை சிறப்பித்திருந்தது. அதையும் விட அதிகமாக மக்கள் எங்கள் எங்களை நோக்கி தற்பொழுது அவர்களுடைய செயற்பாடுகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். எங்களை பற்றி விமர்சிக்கிறார்கள். அவர்களுடைய குற்றச்சாட்டுகள் இருந்திருக்கலாம், சந்தேகங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று அன்று எங்களை செவிமடுத்தவர்களை விட இன்று அநேகமானவர்கள் எங்களை செவிமடுக்கிறார்கள். நான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் கூட அநுரகுமார திசாநாயக்கவிற்காக மொழிபெயர்ப்பு செய்து கொண்டிருந்தேன். கோட்டாபய ராஜபக்சவிற்கு எதிராக அவர் போட்டியிடும் போது அவர் மூன்று சதவீதம் மட்டுமே பெற்று தோல்வி அடையும் போதும் தொடர்ச்சியாக இந்த அரசியல் செயற்பாட்டில் என்னுடைய மருத்துவ பட்டத்தையும் நான் ஓரமாக வைத்துவிட்டு இந்த செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றேன். வெற்றியை நாங்கள் கை பெற்றும் வரைக்கும் தொடர்ந்து இந்த அரசியல் போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடுவோம். ஆனால் இன்று நாங்கள் எங்களுடைய இறுதி காணொலியில் பேசியதைப் போல இன்று இந்த அரசியல் மேடை உண்மையில் மாற்றம் கண்டிருக்கின்றது. இந்த அரசியல் மேடை எவ்வாறான மாற்றத்தை கண்டிருக்கின்றது என்று நீங்கள் யோசித்தால், உண்மையில் இந்த நாட்டில் அரசியல் என்பது ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்தினருக்கானதாக காணப்படுகின்றது. அதாவது இது பிரதேச சபையிலிருந்து மாகாண சபையாக இருக்கட்டும், பாராளுமன்றமாக இருக்கட்டும், ஜனாதிபதியாக இருக்கட்டும், நீங்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் ஒன்று நீங்கள் அரசியல் பின்புலத்திலிருந்து வந்திருக்க வேண்டும், உங்களுடைய தாய் தந்தையர் குடும்பத்தில் அரசியல் இருந்திருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் நீங்கள் ஒரு வியாபாரியாக இருக்க வேண்டும், பணம் படைத்தவராக இருக்க வேண்டும், செல்வாக்குள்ளவராக இருக்க வேண்டும். இவ்வாறான பல விடயங்கள் எங்களுடைய சமூகத்தில் கூறப்படுகின்றன. ஆனால் நாங்கள் செய்யும் அரசியல் மாற்று அரசியல். இது இந்த நாட்டை மாற்றும் அரசியல். இந்த அரசியல் சாதாரண மக்களுக்கானது. அதாவது அதன் இந்த இவ்வளவு காலம் எங்களுடைய நாட்டில் மாறி மாறி ஜனாதிபதிகள் உருவாகியிருக்கலாம், அரசாங்கங்கள் உருவாகியிருக்கலாம், பல்வேறு வகையான அரசியல் பின்னடைவுகளுக்கும் அதே மாதிரி முன்னேற்றங்களுக்கும் எங்கள் நாடு முகம் கொடுத்திருக்கின்றது. இந்த அனைத்தையும் கடந்து எப்படி ஒரு முழுமையான அரசியல் மாற்றத்தை, ஒரு அரசியல் புரட்சியை ஜனநாயக ரீதியாக செயல் ஆற்றுவது என்பதே நாங்கள் சந்தித்துக் கொண்டிருந்த மாபெரும் பிரச்சனை. இன்று அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக தேசிய மக்கள் சக்தி உருவாக்கப்பட்டு இன்று ஒரு மாபெரும் விருட்சமாக வளர்ந்து நிற்கிறது. இந்த நாட்டின் பெரும்பான்மை சமூகத்தில் அநேகமான மக்களின் மனதை கவர்ந்து அவர்களை இன்று அரசியலுடன் இணைத்து எங்களுடைய செயற்பாடுகளை நாங்கள் ஆரம்பித்து முன்னேறி சென்று விட்டிருக்கிறோம். ஆனால் இப்பொழுதும் நாங்கள் சந்திக்கும் ஒரு மாபெரும் சிக்கல், அதாவது எங்களுடைய இருக்கக்கூடிய ஒரு தடைதான் எங்களுடைய தமிழ் பேசும் மக்களுக்கிடையில் நாங்கள் சென்றடைவதில் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. அதாவது இன்று எங்களுடைய வரலாறை பற்றி, அதாவது தேசிய மக்கள் சக்தியின் வரலாறு அல்ல, அதன் பிரதான பங்காளியாக இருக்கக்கூடிய மக்கள் விடுதலை முன்னணியின் வரலாற்றை பற்றி பல கேள்விகளும் பல விமர்சனங்களும் பல குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து வைக்கப்பட்டு கொண்டுதான் வருகின்றன. ஆனால் நாங்கள் எதிர்காலத்தை நோக்கி எங்களுடைய பார்வையை பார்க்கின்றோம். எங்களில் யாரும் குற்றம் செய்யாதவர்கள் இல்லை. எங்கள் மக்கள் விடுதலை முன்னணி தான் செய்த தவறுகளை ஏற்றுக்கொண்டு சுய விமர்சனத்துடன் தன்னுடைய செயற்பாட்டை மாற்றி அமைத்துத்தான் இந்த தேசிய மக்கள் சக்தி என்று உருவாகி இருக்கின்றது. அதாவது ஒரு புரட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்றால் அந்த புரட்சியை ஒரு குறிப்பிட்ட மக்களினால் மட்டும் செய்ய முடியாது என்பதை புரிந்து கொண்டு இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து முற்போக்கான சக்திகளையும் ஒன்று திரட்டி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு மேடை இங்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. என்னை போல் ஒரு சாதாரணமான ஒருவன் அரசியலில் பங்கு பெற்றுவதற்கான வாய்ப்பு இந்த மேடை எங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது. ஆகவே இன்று நாங்கள் கண்டிருந்தோம், எங்களுடைய கடைசி காணொலியில் நாங்கள் பேசியிருந்தோம், தமிழ் மக்களின் எதிர்பார்ப்புகளை, அவர்களுடைய அபிலாஷைகளை, அவர்களுடைய கோரிக்கைகளை மொத்தமாக விற்பனை செய்ய தயாராக எங்களுடைய அரசியல் தலைமைகள் இருக்கின்றார்கள். இன்று இந்த நாட்டு மக்களிற்கு தேவைப்படுவது ஒரு புதிய அரசியல் தலைமைத்துவம். அந்த புதிய அரசியல் தலைமைத்துவம் எவ்வாறானதாக இருக்க வேண்டும் என்றால், ஒரு தனிநபர் மையப்பட்ட ஒரு நடி ஒரு சினிமாத்தனமான ஒரு அரசியல் அல்ல. அநுர என்பவர் ஒரு தனிநபர் தான். ஆனால் அந்த அநுர பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த இயக்கத்திற்காக செயற்படும் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களின் பிரதிநிதி அந்த அநுர. அந்த அநுர பல்லாயிரக்கணக்கான மக்கள் உயிரிழந்த அவர்களுடைய எதிர்பார்ப்புகளின் பிரதிநிதி. நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். மக்கள் விடுதலை முன்னணி இந்த நாட்டில் அரசாங்கத்திற்கு எதிராக போர் செய்தது, சிவில் யுத்தத்தில் ஈடுபட்டது. எங்கள் நாட்டில் விடுதலை புலிகள் அமைப்பும் அவ்வாறே போர் செய்தது. நாங்கள் யுத்தம் செய்தது ஒரு முறைமைக்கு எதிராக. அந்த முறைமைதான் எங்களை இந்த இனவாத படுகொலிக்குள் தள்ளி எங்கள் தமிழ் மக்களும் சிங்கள மக்களும் அவர்கள் பெற்ற குழந்தைகள் ஆயுதம் ஏந்தி ஒருவரை ஒருவர் சுட்டு கொண்டு கொண்டு இவ்வளவு இன்னல்களையும் துன்பங்களையும் நாங்கள் அனுபவித்ததுக்கு காரணம் இந்த அரசியல். ஆகவே இந்த அரசியல் முறைமையை மாற்றுவதற்காக நாங்கள் பிரிந்து நின்று வெவ்வேறாக ஆயுதமேந்தி போராடி தோல்வி அடைந்திருக்கின்றோம். பல்லாயிரக்கணக்கான இழப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றோம். உயிரிழப்பு, பொருட்சேதம், எங்களுடைய வாழ்க்கை மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் எங்களுடைய நோக்கமும் எங்களுடைய முயற்சியும் என்றும் நியாயமானது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு இன்று நாங்கள் செய்ய வேண்டிய காரியம் என்ன? இன்று நாங்கள் இந்த நாட்டில் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்பட்ட இந்த மாபெரும் மாற்றத்திற்கு மக்கள் எழுச்சி இறுதி கட்ட யுத்தம் தற்பொழுதுதான் நடைபெறப் போகின்றது. அதாவது மக்கள் இன்று ஜனநாயக முறையில் அவர்களுடைய எண்ணத்தை அவர்களுடைய வாக்கு மூலம் இந்த பழைய அரசியல் முறைமையை நாங்கள் எதிர்க்கிறோம், புதியதொரு அரசியலை நாங்கள் வேண்டி நிற்கிறோம் என்பதை மக்கள் தெளிவாக அடையாளப்படுத்துவதற்கான வாய்ப்பு இந்த ஜனாதிபதி தேர்தலில் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஆனால் உங்களுக்கு தெரியும், இன்று எங்களுடைய மக்கள், தமிழ் மக்களில் நாற்பது வயதுக்கு கீழ் இருப்பவர்கள் எங்களுடைய சமூக வலைத்தளங்களில் செயற்பாடுகளில் ஈடுபட்டிருப்பார்கள். அவர்களை நாங்கள் சென்று அடைவோம். எவ்வாறாக கஷ்டப்பட்டாவது அவர்களை நாங்கள் சென்று அடைவோம். எங்களுடைய அரசியல் இந்த சம்பாஷணைக்குள் this discourse நாங்கள் சொல்லியிருந்தோம், எங்களுடைய அரசியல் பற்றி நாங்கள் பேசுறது இல்லை. ஆகவே இந்த அரசியல் கதைக்கிற இடத்துக்கு நாங்கள் வரணும். உங்களுக்கு எங்களை பற்றி விமர்சனங்கள் இருக்கலாம், சந்தேகங்கள் இருக்கலாம், கேள்விகள் இருக்கலாம். நாங்கள் உங்களை தலைவர் சொல்லி எங்களுக்கு வாக்களிங்கன்னு சொல்லி நாங்கள் ஒரு நாளும் கேட்க போறது இல்லை, கேட்கவும் மாட்டோம். உங்களில் இருந்து தலைவர்கள் உருவாக வேண்டும். அந்த தலைவர்கள் உங்களுடைய கொள்கைகளை பிரதிநிதித்துவப்படுத்தணும். அந்த கொள்கைகளை பெரும்பான்மை சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்திற்கு அந்த சமூகத்தை கொண்டு வர வேண்டியதுனால் எங்களுடைய கடமை. நாங்கள் அதுதான் நினைக்கின்றோம். அதாவது என்ன சொன்னால், ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை ஒரு குற்றவாளியாக பார்க்கும் வரை ஒரு நாளும் நில நல்லிணக்கத்தை உருவாக்க முடியாது. ஆகவே நாங்கள் இருவரும் எவ்வாறு இந்த முறைமையினால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என்பது மக்கள் உணர்ந்து கொள்ளத்தான் இந்த நாட்டில் உண்மையான இனங்களுக்கு இடையிலான நல்லிணக்கம் உருவாக்கப்பட முடியும். ஆகவே அவ்வாறான ஒரு நல்லிணக்கம் எட்டப்பட வேண்டும் என்றால் அதற்கான வழி, அதற்கான பாதை இந்த தேசிய மக்கள் சக்தியிடம்தான் இருக்கின்றது என்பதில் எனக்கு நூறு சதவீத நம்பிக்கை இருக்கின்றது. அதற்காக என்னுடைய வாழ்க்கையை நான் அர்ப்பணித்திருக்கிறேன். இந்த மாற்றத்தை கட்டாயம் செய்வோம் என்பதற்காக. சரி, இன்று நான் கதைக்க விரும்பிய விஷயம் என்னன்னு சொன்னால், எங்களுடைய இந்த மாநாட்டில் சில கருத்துக்கள் தொடர்பாக மாபெரும் சர்ச்சை ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், மாநாட்டில் தோழர் அனுர பேசியிருந்தார். நான் அவருடைய மொழிபெயர்ப்பாளராக நான் செயற்பட்டு கொண்டிருந்தேன். இன்று தெற்கில் அநேகமான மக்கள் இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு புதியதோர் இலங்கையை உருவாக்குவதற்காக ஒன்று திரண்டிருக்கிறார்கள். கிராமம் கிராமமாக அமைப்புகளை உருவாக்கி அந்த கிராமங்களிலிருந்து ஆசனங்களுக்கான அமைப்பு உருவாகி, ஆசனங்களிலிருந்து மாவட்டத்துக்கான அமைப்பு உருவாகி, மாவட்டத்திலிருந்து ஒரு தேசிய அமைப்பு உருவாக்கப்பட்டு இன்று ஒரு பரந்து விரிந்த ஒரு விருட்சமாக இந்த தேசிய மக்கள் சக்தி காணப்படுகின்றது. இன்று மக்கள் எங்கள் மீது பாரிய அளவு நம்பிக்கை வைத்து அவர்கள் சுயமாக எங்களுக்காக பிரச்சாரம் செய்கிறார்கள், அவர்கள் சுயமாக பல செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள், அவர்களுடைய சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துகிறார்கள், அவர்கள் காணும் நபர்களுடன் பேசுகிறார்கள். இன்று மாபெரும் ஒரு மக்கள் எழுச்சி ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது இந்த நாட்டில். அரசியலில் எங்களால் ஏதாவது ஒரு விடயத்தை செய்ய முடியும் என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். எங்களுடைய மக்கள் இன்று நீங்கள் ஒரு அரசியல் பற்றி கேள்வி கேட்டீங்கன்னு சொன்னால், அன்னால அரசியல் எதுவுமே செய்ய இயலாது, என்னால் ஓட்டு மட்டும்தான் போடலாம். அந்த இடத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்பட்ட இந்த புரட்சி எங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தது. அரசியலில் நாங்கள் நேரடியாக பங்கு பற்றி மாபெரும் மாற்றங்களை ஏற்படுத்த முடியும். ஆனால் ஒரு நாளிலோ ஆறு மாதத்திலோ அந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு பங்களித்து போதாது. அரசியல் என்பது தொடர்ச்சியாக மக்கள் சம்பந்தப்பட்டிருக்க வேண்டிய ஒரு விடயம். அரசியலுடன் மக்கள் தொடர்ச்சியாக சம்பந்தப்பட வேண்டும். அதற்கான மேடையை உருவாக்கி கொடுப்பதே இந்த தேசிய மக்கள் சக்தியின் நோக்கம். அப்ப ஆகவே இன்று மக்கள் அவர்களுடைய சுய சிந்தனையில் தெளிவாக யோசிப்பார்களாக இருந்தால் அவர்களுடைய ஒரே தேர்வு இன்று தேசிய மக்கள் சக்தி என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எங்களுக்கு தமிழ் சமூகத்திற்குள் ஊடுருவி பரவி செல்வதற்கான முதலாவது தடைகளை நாங்கள் தாண்டி விட்டோம் என்றால், அதாவது இது பல்கலைக்கழகத்தில் நண்பர்களை உருவாக்குவது போல் ஒரு கூட்டம் இருப்பார்கள், அவர்களுக்குள் அவர்கள் நல்ல நண்பர்களாக இருப்பார்கள், வெளியால் ஒருத்தர் இருப்பார். அந்த வெளியால் போய் இந்த கூட்டத்தோட கதைக்கும் வரைக்கும் தான் அந்த பெரிய ஒரு விரிசல் இருக்கு. கதைச்சு ஒரு மாதிரி செட் ஆகின பிறகு அவர்களுக்குள்ள மாபெரும் நட்பொன்று உருவாகி ஒன்றாக வாழ முடியும். அது அப்ப இன்று நாங்கள் இருப்பது இப்படியான ஒரு தருணத்தில். இந்த தருணத்தில் நான் சொல்வது என்னவாக இருந்தாலும் அதில் குறை பிடிப்பதற்கு பல பேர் தயாராக இருப்பார்கள். நான் இது விளையாட்டுத்தனமாக சொல்வேன் என்று நீங்கள் நினைக்காதீர்கள். நான் விளங்கக்கூடிய ஒரு உதாரணமாக நான் இதை சொல்லுகிறேன். இன்று அப்ப நேற்று தோழர் சொன்ன ஒரு கருத்து என்னவென்றால், இந்த நாட்டில் இப்படியான ஒரு மாற்றத்திற்கு மக்கள் தயாராகும் பொழுது அதில் நீங்களும் பங்காளியாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை, சுமந்திரன் ஐயா உங்களை வழி நடத்துவது போல எங்களுக்கு எதிராக நீங்கள் சஜித் பிரேமதாசவை தேர்ந்தெடுப்பீர்கள் என்றால் அதில் எந்த விதமான ஒரு நியாயமும் இல்லை. நீங்களே யோசித்து பாருங்கள். நாங்கள் போன இதில் கூறியிருந்தோம், நாளக்க கொடஹேவா ஜிஎல் பீரிஸ், டலஸ் அழகப்பெரும, இந்த நாட்டில் மாபெரும் குற்றச்செயல்களில் ஈடுபட்டவர்கள், சூதாட்டத்தில் ஈடுபட்டவர்கள், திலங்க சுமதிபால, அர்ஜுன ரணதுங்க, அதாவது கொள்கை மயம், எந்த ஒரு கொள்கையும் இல்லாத ஒரு கட்சிக்கு வாக்களிக்க உங்களை வழிநடத்தும் அரசியல் தலைமைகளை இன்றிலிருந்து நீங்கள் கைவிட வேண்டிய நிலை இருக்கின்றது. ஆகவே நாங்கள் கூறுகின்றோம், இந்த பிரபு அரசியலை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவோம். சாதாரண மக்கள் அரசியல் பலத்தை அவர்களுடைய கையில் எடுத்துக்கொண்டு ஒரு புதிய நாட்டை உருவாக்க வேண்டிய கட்டாயம் இங்கு காணப்படுகின்றது. ஆகவே தோழர் அனுர யாரையும் மிரட்டவோ அல்ல பயமுறுத்தவோ இந்த கூற்றை சொல்லவில்லை. அவர் கூறிய விடயத்தை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இவ்வாறான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த நாங்கள் எத்தனிக்கும் பொழுது இந்த மாற்றம் சிங்கள மக்களுக்கானது மட்டுமல்ல. நான் முதலாவது காணொலியிலே கூறியிருந்தேன், எங்கள் நாட்டில் இந்த இனவாதம் என்பது அரசியல் அமைப்பினூடாக புகுத்தப்பட்ட ஒரு விடயம். எதற்காக இது புகுத்தப்பட்டு இருக்கின்றது? இது புகுத்தப்பட்டது அரசியல் பலத்தை கைப்பிடித்துக் கொள்வதற்காக, அதை வளர்த்து கொள்வதற்காக, அதை நழுவிடாமல் பாதுகாத்துக் கொள்வதற்காக. ஆகவே அரசியல் பலத்தை மையப்படுத்தித்தான் இந்த இனவாதம் உருவாக்கப்பட்டது. இந்த இனவாதம் அதற்கு மேல் போசனையிட்டு வளர்க்கப்பட்டது. இந்த இனவாதத்தினால் தான் இன்று எங்களுடைய இந்த இனவாத தலைவர்களுடைய தொடர் நிலை பெர் நிலையிருப்பு இருக்கின்றது. அதாவது இன்று ஏன் நாங்கள் தமிழ் கட்சி, முஸ்லிம் கட்சி, சிங்கள கட்சி என்று விதம் விதமான இன கட்சிகள் வைத்திருக்கின்றோம்? ஏன் எங்களுக்கு இடையில் இனவாரியான பிரிவினையை புகுத்தி இருக்கின்றார்கள். ஆகவே சட்ட ரீதியில் அதேபோல் செயற்பாட்டு ரீதியில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கட்சியாக நாங்கள் இருக்கும் ஒரே கட்சி இந்த தேசிய மக்கள் சக்தி. இப்பொழுது இந்த மாற்றத்தில் நீங்கள் பங்காளியாக இல்லாமல் இருக்கலாம். ஏன் எங்களுடைய கொள்கை பிரகடனத்தில் நாங்கள் கூறியிருக்கிற விடயங்கள் உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத விடயங்களாக இருக்கலாம், இல்லை அது உங்களுக்கு போதுமாக இல்லாமல் இருக்கலாம். அதை நாங்கள் கட்டாயம் ஏற்றுக்கொள்கிறோம். அது உங்களுடைய ஜனநாயக உரிமை. நீங்கள் வாக்களியா வாக்களிக்காமல் இருப்பதும் உங்களுடைய ஜனநாயக உரிமை. நீங்கள் சஜித் பிரேமதாசுக்கு வாக்களிக்க போகிறீர்கள் என்பதும் உங்களுடைய ஜனநாயக உரிமை, நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த வாக்கினால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படுவது என்ன என்று நீங்கள் நினைத்து பாருங்கள். இந்த லஞ்சம், ஊழல், மோசடி கொண்ட இந்த அரசியல் முறைமையை மாற்றி அமைப்பதற்கு எதிராக நீங்கள் வாக்களிக்கிறீர்கள். சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவாக நீங்கள் வாக்களிக்கவில்லை.
இந்த நாட்டில் திருடப்பட்ட பணத்தை மீளப்பெற்று இந்த திருடியவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பதற்கு எதிராக நீங்கள் வாக்களிக்க கூறப்படுகின்றீர்கள். நாங்கள் உருவாக்க நினைக்கும் அரசாங்கம் இந்த நாட்டில் இருக்கும் அனைத்து மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்க வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். தேசிய மக்கள் சக்தியில் இருந்து ஒருவர் யாழ்ப்பாணத்தில் மந்திரியாக வந்து அவர் பாராளுமன்றம் வந்து அவர் அமைச்சராக வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. மக்கள் தேர்ந்தெடுத்து அனுப்பக்கூடிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய அமைச்சரவையில் ஒரு அமைச்சராக இருந்து செயற்படக்கூடிய ஒரு கனவே எங்களுக்கு இருக்கின்றது. நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய கட்டாயம் இன்று காணப்படுகின்றது. நாங்கள் உங்களுக்கு ஒரு உறுதிமொழி அளிக்கின்றோம். மற்றைய கட்சிகள் போல நாங்கள் எங்களுடைய அரசியல் பலத்தை கடைபிடிப்பதற்காக இனவாதத்தை ஒரு போதும் பயன்படுத்தப் போவதில்லை. எங்களுடைய ஒரே எதிர்பார்ப்பு இந்த நாட்டில் அனைத்து மக்களும் ஒன்றாக வாழக்கூடிய, அனைவருக்கும் சமமான உரிமைகள் இருக்கின்ற, அனைவருக்கும் வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற, தங்களுடைய திறமையை பயன்படுத்தி முன்னேறி செல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுப்பதே எங்களுடைய ஒரே நோக்கமாக காணப்படுகின்றது. அப்ப ஆகவே தோழர் அனுர திசாநாயக்க அவர் ஒரு வேண்டுகோள் விடுக்கின்றார். தமிழ் மக்களை எங்களை நம்புங்கள். இன்று சிங்கள மக்கள் அனைவரும் எங்கள் பக்கம் இருக்கின்றார்கள். அநேகமான காரணங்கள் எங்களுக்கு, அதாவது இலங்கையில் ஒரு பிரச்சனை இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலில் முக்கியமாக நான் அளிக்கும் வாக்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும். அதாவது இப்பொழுது நான் ஒரு வா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தோழர் அனுர திசாநாயக்கருக்கு வாக்கு அளிப்பது ஒரு கொள்கை ரீதியான வாக்கு. அவர் வெற்றி பெறப்போவதில்லை என்று எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அந்த வாக்கை அளிப்பது ஒரு கொள்கை ரீதியானது. ஆனால் எங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தேர்தல் பிரதேச சபை தேர்தலில் ஏழு லட்சம் வாக்குகள் பெற்ற போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் நாலு அரை லட்சம் வாக்குகளை எங்களால் பெற்றுக்கொள்ள முடிந்தது. எங்களுக்கு வாக்களித்த மக்களே எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லாத தருணத்தில் வேறு இடங்களுக்கு வாக்களித்து இருக்கிறார்கள். அப்ப ஆகவே இன்று தமிழ் பேசும் மக்கள் எந்த ஒரு சந்தேகமும் வைத்திருக்க தேவையில்லை. மிகவும் அதிகமான வெற்றி வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரே சக்தி இன்று இந்த தேசிய மக்கள் சக்தி தான். ஆகவே எங்களுடைய வெற்றியில் நீங்களும் பங்காளி ஆகுங்கள் என்பதே எங்களுடைய ஒரே வேண்டுகோள். அப்படி இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் இந்த மாற்றத்திற்கு எதிராக நீங்கள் நிற்காதீர்கள். ஏன் உங்கள் உங்களை பிழையாக வழிநடத்தப்படுகின்றீர்கள். நீங்கள் இவர்களை நம்பக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுகோள். அதாவது இவர்கள் தவறானவர்கள், இவர்கள் குற்றம் செய்பவர்கள், இவர்கள் கொள்கை இல்லாதவர்கள், இவர்களுக்கு அரசியல் பலம் மட்டுமே ஒரே எதிர்பார்ப்பு. நீங்கள் நினைத்து பாருங்கள். இன்று சஜித் பிரேமதாச அவருடைய தந்தை இல்லாவிட்டால் அவர் அரசியலில் இருக்க முடியுமா? அவருக்கு என்ன திறமை இருக்கின்றது அரசியல் செய்வதற்கு? அவர் தலைவராக இருக்கிறதுக்கு என்ன யோக்கியதை இருக்கின்றது நான் கேட்கின்றேன்.
தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவருடைய வாழ்க்கையை முப்பது வருடங்களுக்கு மேல் இந்த அரசியலுக்காக அர்ப்பணித்திருக்கின்றார். செருப்புகள் தேய இந்த நாட்டில் ஒவ்வொரு திசையிலும் நடந்திருக்கின்றார். இந்த நாட்டில் உண்மையாக வறுமையில் வாடும் மக்கள், அடித்தட்டு மக்களுக்கான நியாயம் நீதி கிடைக்க வேண்டுமாயின் அவரை போல் ஒரு சாதாரண குடிமகன், ஒரு சாதாரண விவசாயியின் மகன் இந்த நாட்டில் ஜனாதிபதியாக வருவாராக இருந்தால் அதுவே எங்களுக்கு ஒரு கலாச்சார ரீதியாக மாபெரும் வெற்றியாக இருக்கும். நாங்கள் எதிர்பார்ப்பது நாங்கள் அனைவரும் வாழக்கூடிய சுபீட்சமான ஒரு நாடு. அந்த நாட்டை உருவாக்குவதற்கு இந்த நாட்டில் நான் கூறினேன், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தங்கள் உயிர்களை அர்ப்பணித்திருக்கின்றார்கள் இந்த நாட்டில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து. தமிழ் இளைஞர்களும் சிங்கள இளைஞர்களும் முஸ்லிம் இளைஞர்களும் அவர்களுடைய உயிரை அர்ப்பணித்து எதிர்பார்த்த அந்த எதிர்பார்ப்பை நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து உருவாக்குவோம். இந்த நாட்டின் வரலாறு இந்த ஆட்சியாளர்களினால் அவர்களின் விருப்பத்திற்கேற்ப குற்றவாளிகளையும் தீவிரவாதிகளையும் உருவாக்கி உருவாக்கப்பட்ட ஒரு வரலாறு. இந்த நாட்டின் வரலாறை மாற்றி எழுதி ஒரு புதிய சரித்திரம் படைக்க வேண்டிய தருணம் இன்று வந்திருக்கின்றது. இந்த மாதம் இருபத்தோராம் தேதி ஜனாதிபதி தேர்தலில் இந்த நாட்டின் வரலாற்றை மாற்றி எழுதும் அந்த புதிய சரித்திரத்தின் ஆரம்பம் எங்களுடைய தோழர் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு நீங்கள் அளிக்கக்கூடிய வாக்கில்தான் தங்கியிருக்கின்றது. ஆகவே நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து உருவாக்கப் போகும் புதிய இலங்கைக்கு, அந்த இலங்கையை ஆரம்பிப்பதற்கு வரும் இருபத்தி ஓராம் தேதி திசை காட்டி சின்னத்தில் அனுரகுமார திசாநாயக்கவிற்கு உங்களுடைய வாக்குகளை அளித்து இந்த நாட்டில் ஏற்படும் புதிய மறுமலர்ச்சிக்கு நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் Arul Kogilan. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.